சார், அது கார் நிற்கிது, அது வரைக்கும் ஃப்ரண்டேஜு. இது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் விழுதுப்பட்டு என்ற ஒரு கிராமம். இது இடம் பார்த்திங்கன்னா ஒம்பது ஏக்கரு, ஃபுல்லாக பைப் லைனு. பைப் லைன் பாருங்கள், காமிக்கிறேன். அது எல்லாமே பைப் லைன் இருக்குது பாருங்கள். வந்தவாசிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாவது கிலோமீட்டரில் சைட்டு. உத்திரமேரூர்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டரில் வரும். சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபதாவது கிலோமீட்டரில் சைட்டு வந்துடுங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஐநூறு அறநூறு அடிக்கு வரும் sir. Three H P motor service sir, pump set free service. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது சார். ஊர் ஓட்டின மாதிரி இடம் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு நல்ல உகந்த இடம் சார். இது வந்து கரும்பு போடலாம், நெல் பயிர் எல்லாமே செய்யலாம் சார் சைட்டில். அது தெரியுதுலாம் வீடு சார், கிராமம் விழுதுப்பட்டு கிராமம். இது ஃபுல் ஃபீல்டு. இது சர்வீஸ் சார், ஃப்ரீ சர்வீஸ். கிணறு, பெரிய கிணறு பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இந்தாண்டியும் ஃப்ரண்டேஜ் இருக்குது.